என்னத்தடா வாழ்க்கை இது? யாரும் வேலையும் தரமாட்டேங்கியாவ. கிடைக்க வேலைக்கு சம்பளம் குறைவா இருக்குது. அதை கொண்டு வீட்டை பார்க்கவா என் வயித்தை பார்க்கவான்னு இருக்கு. ஏதா ஒரு நல்ல வேலை கிடைக்காதா? ரெண்டு மூணு நாளா வேலையும் இல்லாம இருக்கு. பிள்ளைய பார்க்கும்போது எதையாவது வாங்கிட்டு போண்டாமா கலைக்கு. பாவம், அவ்வளோ பார்க்கவும் போனோம். பைசா என் கையில இல்லை. என்ன செய்யுதுக்கு? இடிஞ்சு போன வீட்டை பார்ப்பனா, வேலையை பார்ப்பனா, குடும்பத்தை பார்ப்பனா? வேலை தொழிலும் இல்லை. எப்படி காலத்தை ஓட்ட போறேனே தெரியல. அடடா, வயலெல்லாம் நல்லா விளைஞ்சிட்டு இப்படியே விட்டோம்னா இனி அப்படியே எல்லாமே சாஞ்சு சரிஞ்சு போயிடும். பிறகு நெல்லெல்லாம் கிடைக்காது. சீக்கிரமா வயல் அறுப்புக்கு ஆளை பார்க்கணும். என்ன நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா சுப்பையா. நீ எப்படி இருக்கா? உன் மொவா எப்படி இருக்கா? ஆ, அப்புறம் பொண்டாட்டி சோம்லன்னு சொன்னியே, எப்படி கொள்ளாமா? கொள்ளம்னே. எங்க லேசா பனி காத்தும் மழை காத்தும் படகு முன்னால லுக்கு லுக்குன்னு இருமையா அந்த ஆஸ்துமா பிரச்சனை என்னைக்கு தீரும்னு தெரியல பாத்துக்கிடுங்க அண்ணே. மருந்து வாங்கி வாங்கி நானும் பார்த்தாச்சு. ஒரு மிஷினை கொடுத்து வாய்க்குள்ள அடிக்க வச்சிருக்கியாவ. அப்படி அடிச்சா மட்டும் கொஞ்சம் கொள்ளமா இருக்கு, திரும்பவும் திரும்பவும் வந்துரும். பாவம்தான், இழுப்பு நோயம் கொண்டு இழுத்து இழுத்து நடக்கா. என்ன நல்லா இருக்குதேலா? ஆ, நல்லா இருக்கும் போ. நீ எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன் அண்ணே. சும்மா வயலோரமா காத்து வாங்க வந்தீங்களோ? சும்மா அப்படியே நடந்து வந்தோம். ஆமா, வயலெல்லாம் நல்லா விளைஞ்சு கிடக்கு. அறுவடை பண்ணலையா? வயல் அறுப்புக்கு தான் ஆளை தேடிட்டு இருக்கேன், ஒருத்தரும் கிடைக்க மாட்டேங்கவ. வயல் அறுக்கிறதுக்கு ஆளை தேடிட்டு இருக்கிறியா? சரி, நாளைக்கு அறுத்துருவோமா? நாளை காலையில ஒரு ஏக்கர்ல வயல் இருக்கு, வயல் அறுக்கணும். அந்த பக்கம் அடுத்தால கரும்பு, இஞ்சி, மஞ்சள் எல்லாம் விளைச்சலுக்கு வந்து நிக்கு. எல்லாத்தையும் புடுங்கணும். எப்படி அண்ணே, ஆளு கிடைக்குமா? இல்ல வெளியூர்ல இருந்து ஏதாவது பார்க்கணுமா? வேண்ட வேண்ட, வெளியூர்ல இருந்தெல்லாம் ஒன்றும் பார்க்காண்டாம். வயல் அறுப்புக்கு ஆள் இருக்கு. சரி, அப்ப ஆளெல்லாம் பார்த்துட்டு சொல்றீங்களா அண்ணே? ஆளெல்லாம் ரெடியா இருக்கு. காலையில நாலு மணிக்கு நாங்க எல்லாரும் வந்துருவோம். ஒரு பத்து பேர் வந்துருவோம். அறுத்துருவோம். அறுத்து நீட்டா நாங்க கொண்டு வந்து தந்துருவோம். சரி, ரொம்ப சந்தோஷம். அப்ப அப்படியே காலம் நாலு மணிக்கு நான் வந்துருவேன். சரி சரி. வயல் அறுத்தா கொஞ்சம் நெல்லாவது கிடைக்கும். பரவாயில்ல, காலையில நான் வந்துருவேன். என்ன தாத்தா தூரமா போயிட்டு இருக்கிறியா? லேல, வயல் அறுப்புக்கு ஆள் தேடிட்டு இருக்காவ, வாரியா? எங்க தாத்தா, யாருக்க வயல்ல? அந்த நெட்டையா ஒரு பிள்ளை உண்டுல, இந்த சிங்கப்பூர்காரர் இருக்க வீடு. ஆமாம்மா, அந்த வள்ளியக்காளுக்கு வீடு. ஆமா, அங்க வயல் அறுக்குக்கு ஆள் பாக்கியாவ, வாரியா? போனா ஒரு ரெண்டு நாளத்து வேலை இருக்கும். சரி, நான் வாரேன். எத்தனை மணிக்கு போனோம்? முடியும்னா நாலு மணிக்கு அங்க வயல் அறுக்கு இருக்கணும். உன்னை மாதிரி எட்டு மணி பத்து மணிக்கு முழிச்சாக்கி வயல்ல பாதி வேலை முடிஞ்சிடும். வெயிலுக்கு முன்னால அறுக்க தொடங்கணும். சரி தாத்தா, போகும்போது என்னையும் கூட்டிட்டு போ. சரி, அந்த லட்சுமி பிள்ளைட்டையும் அப்ப சொல்லிடுவோம். சரி, அப்ப காலையில நாலு மணிக்கு எல்லாருமா சேர்ந்து வயல் அறுத்துருவோம்.
ஏ அரஞ்சனி, அரஞ்சனி, என்ன ரங்கநாயகி? பைப்புல என்னத்த தண்ணி உடியாவனே தெரியல பத்துக்க. காலையில ஒரு குடம் தண்ணி கிடைச்சிருக்கு.
ஆமா ரங்கநாயகி, உனக்காவது ஒரு குடம் தண்ணியாவது கிடைச்சி, எனக்கு அதுவும் கிடைக்கல. என்னத்த தண்ணி உடியா விஜயகுமாரி? போய் கேப்பமா, நாலு அறுப்பு கொடுத்துட்டு வருவோம். அவளை சொல்லி என்ன பிரயோஜனம்? அங்க பாரு, பைப்பு பொத்து கிடக்குது. என்ன ரங்கநாயகி ரோட்ல நின்னு பேசிட்டு இருக்கிறிய? இல்லக்கா, தண்ணி ஒரு குடத்துக்கு மேல கிடைக்கலையேன்னு வந்து மத்துடுங்க. பைப்பு இங்க உடைஞ்சு கிடந்திருக்குது.
ஆமா, அடிக்கடி தண்ணி பிரச்சனையா இருக்கு. ஏக்கா முதல்ல இதை சரி பண்ணதுக்கு ஆளை கூட்டிட்டு ஓடி வாரேன். இது இன்னும் கண்டுக்கிட்டலன்னு வச்சுடுங்க, அப்புறம் தண்ணி வாரதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகி போயிடும். எங்க போய் தண்ணி எடுப்போம்னு சொல்லுங்க. எல்லாரும் இந்த பைப்பை தான் நம்பி இருக்கோம்.
ஆமா, உன்ன மாப்பிள்ளை எங்க வள்ளி?
ஏக்கா வயல் அறுப்புக்கு ஆள் பார்த்துட்டு வாரேன்ட்டு போயிருக்காவக்கா.
லட்சுமிட்ட சொன்னா போதுமே, அவ எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருவா இல்லையா?
லட்சுமி அக்கா வீட்டுல இருக்காவளோ என்னதை போய் பார்த்துட்டு வருவோமா?
என்னது வயல இருக்கவா புரிய? வள்ளி வள்ளி நாங்களும் வரோம் வள்ளி. பாத்தியா இவ்வளவு ஆளோட வச்சுக்கிட்டா நீ ஆள் இல்ல ஆள் இல்லன்னு ஊருக்குள்ள தெரிஞ்சா. போன வருஷம் கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து தானக்கா வயல் அறுத்தோம்.
சரிக்கா, அப்ப காலையில நாலு மணிக்கு நம்ம வயலுக்கு போயிடலாமா?
அதுக்கு என்ன, தாராளமா போயிருவோம். வயல் அறுக்கிறதுக்கு நல்ல பன்னருவாளை தீட்டி வச்சுடுங்க. என்ன நல்லது இல்லைனாக்கி கடையில வாங்கி வச்சுடுங்க.
ஏக்கா நல்ல பன்னார்வா புளி குத்தி எல்லாமே வாங்கணும்னு இருக்கேன்க்கா. நானே மொத்தமா வாங்கிட்டு வந்துடுறேன்.
நல்ல பிடி உள்ளதா பார்த்து வாங்க வள்ளி. போன வருஷம் உள்ளது ஒரு அறுப்பு அறுக்கு முன்னால பிடி தனியா, அந்த பன்னருவா தனியான்னு வந்துச்சு. நல்ல அருவாளா பார்த்து வாங்க என்ன.
சரிக்கா, அப்ப நம்ம நாளை காலையில வயல் அறுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கொஞ்சம் வேகமா அறுங்கப்பா, அப்பதான் வெயிலுக்கு முன்னால அறுத்து முடிக்க முடியும்.
லட்சுமி அக்கா ஓடி வா. ஆளு எல்லாம் வயல்ல இறங்கி வேலை செய்துட்டு இருக்காவ, சீக்கிரம் ஓடியா. ஐயா, அதுக்குள்ள பாதி வயல் வரைக்கும் அறுத்துட்டியோ? ஆமா, வந்து நின்னு வேலையை பாரு. ஓரம் ஓரமா நின்னு நல்லா அறு, ஓடியா. அடடே, ராஜகுமாரன் இங்கேயே வேலைக்கு வந்திருக்கான்.
ஆமாக்கா.
பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் சும்மா இருக்குவா?
ஆ எல்லாரும் சும்மா இருக்காவக்கா.
பிள்ளை எப்படி கழுத்தெல்லாம் பழுத்துட்டா?
ஆமாக்கா, கழுத்து பெலத்துட்டு.
முகம் பார்த்து சிரிப்பானா?
ஆ ஆமாக்கா.
பிள்ளை நீ என்னையும் கூட்டிட்டு வரியா? செலவெல்லாம் எடுக்கலையோ? போதும் போதும், வந்த வேலையை கவனிங்க. என்னக்கா நான் இப்ப சும்மா தானே கேட்டேன், ராஜகுமாரன்ட்ட உன் பிள்ளை எப்படி இருக்குன்னு கேட்டது ஒரு குற்றமா? அதான் கேட்டாச்சுல. இனி வயல அரைக்கிய வேலையை பாரு, இல்லைனாக்கி ஓரமா போய் நில்லு. வரஞ்சனி குனிஞ்சு வேலையை பார்ப்போம். ஏற்கனவே நம்ம லேட்டா வந்திருக்கோம். புற இவா நம்ம வரவே இல்லைன்னு சொல்லிட்டு சம்பளத்தை கட் பண்ணாலும் பண்ணிடுவா. ஏ அப்பா, என்ன கணங்கணக்குது. காலையில நம்ம கொஞ்சம் பிந்தி வந்தோம் பத்தியா? ஆமா, ஒரு ஒரு மணி நேரம் பிந்தி வந்துட்டோம். ஒரு மணி நேரம் எங்க பிந்தி வந்தோம்? இது எல்லாரும் விடியும்னா நாலு மணிக்கே அறுவடையே தொடங்கிருக்கியாவ. நம்ம வந்தது எட்டரை மணிக்குல்ல. சரி, அதுக்குன்னு எட்டரை மணிக்கு வந்த நம்மளுக்கும் விடியும்னா நாலு மணிக்கே வந்த லட்சுமிக்கும் ஒரே சம்பளம்லாம் கொடுப்பாவ. எங்கன்னா ஒரே சம்பளத்தை நாம வாங்கிட்டு போயிருவோமோன்னு சொல்லி பயந்துகிட்டு லட்சுமி அவியல்கிட்ட சொல்லி ரெண்டு ரெண்டு கட்டா நம்ம தலையில கூடுதல் வச்சுட்டாவ. என்ன கணக்கணக்கு பத்தியா? ஆமா, அவ ஒத்தைக்கு நல்ல அளவா சொகுசா போறா பாரு. வெயில் அடிக்க அடிய பத்தியா, என்ன வெயில். ஆமா, நல்லா மியாலு வேற கடிக்கு பத்தியா. இத மியாலு கடிக்காம சும்மா இருக்கும். வா சீக்கிரம், வெயில் அடிக்க அடி ஓடி போய் வச்சுட்டு வந்துருவோம்.
செப்பா, இன்னைக்கு எத்தனை தடவை போய் எடுக்கணும்னு தெரியலையே. என்ன கணங்கணக்கு. ஒரு வயல்ல உள்ளது தானே நம்ம செமந்திருக்கோம், இன்னொரு வயல்ல இருக்கும் இல்லையா, அந்த வயல்ல உள்ளதை என்ன செமக்கணும்ல. ஆமா, இன்னைக்கு சாயங்காலமே கதிரெல்லாம் அடிச்சு நெல் எடுத்துருவா போல இருக்கு பாத்தியா. எப்படியும் முடியதுக்கு ராத்திரி எட்டு மணி ஒன்பது மணி ஆயிருமோ. ஆமா, நெட்டவள்ளி ஏன் இன்னும் கஞ்சி கொண்டு வரலன்னு தெரியல. வயிறு என்ன மாதிரி பசிக்குது. ரங்கநாயகி அங்கே லட்சுமி கூப்பிடியா பாத்துக்க. அஞ்சு நிமிஷம் நின்றப்படாது, உடனே கூப்பிட்டுருவா. ஏதோ அவளுக்கு வயல்ல இறங்கி நம்ம வேலை செய்ய வந்த மாதிரி. என்ன பேசிட்டு நிக்கிற, சீக்கிரம் வா. நான் வாரேக்கா. சீக்கிரம் வந்தாதான் சமயத்துக்கு வீட்டுக்கு போக முடியும். சீக்கிரம் போவோம், இல்லனாக்கி நம்மளுக்கு தர வேண்டிய நெல்லுல பாதிய குறைச்சாலும் குறைச்சிருவா. ஆமா, இவ செய்தாலும் செய்வா, சீக்கிரம் வா. கதை விடாது, புறவு கதை விட்டுடலாம். அந்த காலத்துல லட்சுமிக வீட்டுல பெரிய களமே இருந்து
ஊர் உலகத்துல உள்ள எல்லாரும் வயல் அறுத்து எங்க வீட்டு களத்துல தான் போட்டு கதிரடிப்பாவ. ஆறு ஏழு மாடு நிக்கும்.
உங்க வீட்டுல அவ்வளவு மாடு நின்னாக்கும்?
ஆமா, நாலு பசு மாடு, அப்புறம் ரெண்டு காளை மாடு நின்னு.
பசுமாட்டையும் கொண்டு விட்டா சூடடிக்க போவியே.
அட இவ எங்க உள்ள கூறு கட்டவா? எங்க வீட்டுல நாலு பசு மாடும் ரெண்டு காளை மாடும் நின்னுன்னு தான் சொன்னேன். களத்து மேட்ல ஆறு ஏழு காளை மாடு நிக்கும். ஒவ்வொரு ஆளுக்க வயல்ல இருந்தும் அப்படியே நெற்கதிரெல்லாம் கொண்டு வந்து போட்டு நல்லா கதிரடிப்பாவ. அடிச்சு முடிச்ச உடனே அப்படியே அந்த கிரவுண்ட்ல பரத்தி போட்டிருக்கோம். போட்டுட்டு இந்த ஆறு ஏழு மாடும் அப்படியே சுத்தி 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 வரும். அப்படியே வரும்போது
அதுல ஒட்டிட்டு இருக்க கூடிய மிச்ச நெல்லும் கீழே விழுந்துரும், அப்படிதானே? அதான் நிறைய நெல்லு கிடைக்கும் நெல்லு கிடைக்கும்னு சொன்னாவல, புறவு என்ன அப்படியே நெல்ல கதிர் அடிச்ச புறவைக்கு அப்படியே விட வேண்டியதுதானே. என்னத்துக்கு மாடை கட்டி அப்படியே நடக்க முடியாவ?
இவ எங்க உள்ள கூறு கட்டவளா இருக்கா? அதுல இருக்க நெல்லை சும்மாயா விட முடியும்? அதுவும் மறைக்கால் மறைக்காலா எடுத்துட்டு வருவாவ. பிறகு அதுல நின்னு அப்படியே இந்த பெரிய சோளவு இருக்கு பத்தியா, சோளவை மாறி மாறி வீசுவாவ. வீசும்போது அதுல இருக்க சாவி நெல்லெல்லாம் வெளியே போயிரும். அதுக்கு பிறகு பெரிய மரக்கால் உண்டு, அந்த மரக்கால் வச்சு நெல் அளந்து அளந்து போடுவாவ.
எப்பா, ஒரு வாய் சோற வாயில வைக்கணும்னா அதுக்கு பின்னால எவ்வளவு கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா?
அதெல்லாம் இப்ப உள்ளவங்களுக்கு எங்கம்மா தெரியுது? வயல் அரிசியெல்லாம் தின்னு வருஷ கணக்காச்சு. இப்ப எல்லாம் பூச்சி மருந்தும் கண்ட கண்ட மருந்தோடையும் அடிச்சு பாக்கெட்ல அரிசி வந்து விற்காவ. ஆமா, அன்னைக்கு பொடி பொடி அரியா நீ ஒரு பாக்கெட்ல இருந்து சோறு வைக்கணுட்டு வச்சு கொடுத்துட்டு இருந்தால நீள நீளமா அரிசியா மாறிச்சு.
அது இந்த பாசுமதி அரிசி பிரியாணி அரிசின்னு கடையில கேட்டா பேக்கெட் பேக்கெட்டா வச்சு விக்காவ.
அது ஒரு கிலோ என்ன விலை?
அது நூறு ரூபா, நூற்றி பத்து ரூபா, நூத்தம்பது ரூபான்னு இருக்கு.
அந்த காலத்துலதான் இப்படிதான் நாங்க வயல்ல விவசாயம் செய்து ஒவ்வொரு தை மாசத்துக்கும் என் பிள்ளைகளுக்கு நகை வாங்குவோம். தை மாசத்துலதான் கல்யாணம் எல்லாம் இருக்கும். சும்மாயா சொன்னா தை பிறந்தா வழி பிறக்கும்னு.
என்ன மக்கா?
கொண்டு வந்திருக்காவ, எல்லாரும் குடிக்க வரணுமா? லட்சுமி, சூட்டோட கஞ்சியை குடிச்சிட்டு நில்லுங்கம்மா, வாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தானே. ஆ, ஒரு அரை மணிக்கூர்ல அந்த வேலை முடிஞ்சிரும். முடிஞ்ச பிறகுக்கு கஞ்சி குடிக்கலாம். நீங்க எல்லாரும் போய் குடியுங்க. ஏக்கா, எப்பவுமே வேலைக்கு வந்ததுக்கா வாருங்க. இனி எவ்வளவு நேரம் ஆகும்? அரை மணிக்கூர்னு சொல்லுவே ரெண்டு மணி நேரம் ஆவிரும். ஃபர்ஸ்ட் கஞ்சி குடிச்சிட்டு வந்து நிப்போம்.
லட்சுமி அக்கா, எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. முதல்ல கஞ்சி குடிங்க. குடிச்சிட்டு ரெண்டாவது வந்து வேலை பார்க்கலாம் வாங்க.
சரி, எல்லாரும் வாங்க.
இங்க பாருங்க
வள்ளி, இனி இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் இல்ல வள்ளி?
இங்க பாருங்க, எல்லாருக்கும் சம்பளம் மாட்டு ரூபா கொடுக்கறதுக்கு பதிலாட்டு நம்ம நெல்லே கொடுத்து விட்டுட்டா என்ன?
அதையே ஏத்துக்குவாங்களா வள்ளி? ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன செய்ய?
எல்லாருமே ஒரு காலத்துல வயலுக்கு வயலு நெல்லுக்கு நெல்லுன்னு இருந்தவிய. ஆத்துல தண்ணியே இல்ல, வயலெல்லாம் தென்னை மரமா மாத்தி துவப்பாக்குனாவ. இப்போ அதெல்லாம் மாத்தி வீடாக்கிட்டு வராவ. வயலும் அம்போன்னு கிடக்கு. விளைச்சல் இல்லையேன்னு அடிமாட்டு விலைக்கு வித்துட்டு போன ஆட்கள் பலர் உண்டு.
சரி, அதனால என்ன செய்வோம் வள்ளி?
அதனால நம்ம எல்லாருக்கும் ஒரு நார்பட்டியில நெல்லையே கொடுத்துருவோம்.
நீ சொல்லதும் சரிதான்.
புழுங்க அரிசி பச்சை அரிசின்னு எல்லாமே அவியலே எடுத்துக்கிடுவாவ. வீட்டுல தை மாசம் நல்ல சோறு சாப்பிடுவாவ.
நல்ல ஐடியா வள்ளி, ரொம்ப நல்ல ஐடியா. நீ சொல்ற மாதிரியே செய்திருவோம்.